எந்த ஒரு கண்டிஷன்ஸுமே யூஸ் பண்ணாமல் minimum அண்ட் Maximum வேல்யூஸை எப்படி c programming இல் கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் 30 செகண்ட்ஸில் சொல்கிறேன். மறக்காமல் இருக்கிறது இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஹெடர் ஃபைல் கொடுத்துருக்கேன். ரெண்டு ஹெடர் ஃபைல் கொடுத்துருக்கோம். டிஃபால்ட்டாக studio.h கொடுப்போம். இதில் வந்து stdlib.h அப்படின்ற ஒரு ஹெடர் ஃபைல்ஸுமே ஆட் பண்ணிருக்கோம். அது ஏன் அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் int a equal 55 b equal 23 கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எது Maximum minimum வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலுமே இதை எப்படி நம்ம போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பிரிண்ட் ரெண்டு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். Maximum equal %d/n கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கீழே செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் print minimum equal %d கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஃபார்முலா பார்த்துடலாம். A plus B plus ABS function, அதாவது absolute value function, A minus B whole divided by 2 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அப்சல்யூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அப்சல்யூட்டிவ் வேல்யூஸை மட்டும் ரிட்டர்ன் பண்ணும். அப்சல்யூட்டிவ் வேல்யூஸ்னால் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம எதனா ஒரு நம்பரை மைனஸில் கொடுத்தோம் அப்படின்னா அதை ப்ளஸ்ஸாக மாற்றி கொடுக்கும். ப்ளஸில் கொடுத்தோன்னா அது அப்படியே தான் வரும். ஸோ இதுதான் அப்சல்யூட்டிவ் நம்பர்ஸு. அதேமாதிரி கீழே வந்து minimum வேல்யூஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏ ப்ளஸ் பி அதேமாதிரி கொடுத்துட்டோம். மைனஸ் ஏ அப்சல்யூட்டிவ் ஃபங்க்ஷனில் A minus B whole divide by 2ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஏவோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 55 ப்ளஸ் 23 பியோட வேல்யூ. இப்போ வந்து ப்ளஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ ஏ அண்ட் பியோட வேல்யூஸை மைனஸ் பண்ண போகிறோம். ஸோ அதேமாதிரி 55 மைனஸ் 23 கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு 110 வரும். இதை வந்து ஹோல் டிவைடட் பை 2 பண்ணோம் அப்படின்னா நமக்கு 55 அப்படின்ற Maximum வேல்யூஸ் வந்து வந்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம minimum வேல்யூ கண்டுபிடிக்கலாம். அது 55 plus 23 minus 55 plus 23. So வந்து நம்ம 55 plus 23 add பண்ணணும். அதேமாதிரி 55 ப்ளஸ் 23 ஆட் பண்ணி அது வந்து நம்ம ரெண்டுமே மைனஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து அப்சல்யூட்டிவ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னால நமக்கு மைனஸ் நம்பர் வந்தாலும் அது ப்ளஸ்ஸாக கிடைச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் இது வந்து ஹோல் டிவைட் பை 2 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு 23 அப்படின்ற ஆன்சர் வந்துடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு அவுட்புட்லுமே வந்திருக்கு. ஸோ இதே போல் ப்ரோக்ராம் ரிலேட்டடாக கண்டென்ட் ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோஸில் அடிஷ்னலாக எதனா இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிட்டு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.